நீங்கள் கர்த்தரை அறிகிற அறிவிலே நாளும் வளர்ந்து கொண்டிருப்பீர்களானால் உங்கள் அறிவு சொல்வதை கேளுங்கள், அதன்படி செய்யுங்கள். உங்கள் மனது சொல்வதை கேட்காதீர்கள். அறிவுக்கு நல்ல உணர்ச்சியும் உண்டு, கெட்ட உணர்ச்சியும் உண்டு. அப்படியே இருதயத்திற்கும் மனதிற்கும் நல்ல உணர்ச்சியும் உண்டு, கெட்ட உணர்ச்சியும் உண்டு. உங்கள் ஆன்மாவிற்கும் ஆவிக்கும் நல்ல உணர்ச்சியும் உண்டு, கெட்ட உணர்ச்சியும் உண்டு. உங்கள் மாம்சம் என்கிற சரீரத்திற்கும் உங்கள் சரீரமாகிய உடல் உறுப்புகளுக்கும் உணர்ச்சி கிடையாது. அது வெறும் மண்ணினால் உண்டாக்கப்பட்டது. எப்படி ரோபோவை ஒரு மின்சக்தி இயக்குமோ அப்படி இந்த மண்ணாகிய மனித உருவத்தை இரத்தம் இயக்குகிறது. மின்சக்தியினால் ரோபோ பேசுவதும் இல்லை, கேட்பதும் இல்லை, நடப்பதும் இல்லை, ஓடுவதும் இல்லை, பறப்பதும் இல்லை. அந்த ரோபோவுக்கு பதிவு செய்யப்பட்ட புரோகிராமின் படிதான் செயல்படுகிறது. இந்த மின்சக்தியானது ரோபோவுக்குள் பதிவு செய்யப்பட்டதின்படி நடப்பதற்கு, பேசுவதற்கு, கேட்பதற்கு உதவி செய்கிறது. அப்படியே உங்களுக்குள் ஓடுகிற இரத்தமும் இருக்கிறது. நீங்கள் என்பது கர்த்தர் ஏதேனிலே மண்ணினாலே உருவாக்கிய உங்கள் உருவம் அல்ல. அது அவர் உங்களுக்கு உங்களுக்குள் ஊதின அவருடைய சுவாசம். அறிவு என்பது நீங்கள் கேட்பது, படிப்பது, தெரிந்து கொள்வது அல்ல. அது உங்களுடைய அனுபவத்திலிருந்து உணர்ந்து கொள்வதுதான். அறிவு என்பது உணர்தல்தான். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதும் படிப்பதும் ஆராய்வதும் உங்களுக்குள் கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ளுதலை உண்டாக்கும். ஆனால் கர்த்தரை பற்றிய அறிவை உண்டாக்காது. நீங்கள் கேட்ட, படித்த கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க முயற்சிக்க பழகிற பொழுது உண்டாகிற உங்களுடைய அனுபவம்தான் உங்களுக்குள் கர்த்தரை அறிதல் ப்ளஸ் அறிவை உண்டாக்கும். அதாவது கர்த்தரை அறிகிற அறிவை உண்டாக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் அறிந்து கொள்கிற எல்லா அறிதலும் அறிவு அல்ல. நீங்கள் அறிந்து கொண்டதின்படி செய்ய, நடக்க முயற்சிக்கிற பொழுது உங்களுக்கு உண்டாகிற உங்களுடைய அனுபவம்தான் உங்களுடைய அறிவு. கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த பொழுது அவர்களுக்குள் நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. அவர்களுக்குள் நல்ல குணங்களும் இல்லை, கெட்ட குணங்களும் இல்லை. அவர்களுக்கு நன்மை பற்றிய அறிவும் தீமை பற்றிய அறிவும் தேவையும் இல்லை. அவர்களுக்கு சுயாதீன உரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது அவர்கள் இஷ்டப்படி, அவர்கள் விருப்பப்படி, அவர்கள் நினைத்த நினைவின்படி என்ன வேண்டுமானாலும் செய்யும் சுயாதீன உரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் கர்த்தர் ஆதாமும் ஏவாளும் தம்முடைய வார்த்தையை மீறுவதற்கு யோசித்த பொழுதும், முயற்சித்த பொழுதும், முடிவெடுத்த பொழுதும், மீறிய பொழுதும் கர்த்தர் அவர்களை தடுக்கவில்லை.
ஏனெனில் கர்த்தர் அவர்களுக்கு சுயாதீன உரிமை கொடுத்திருந்தார். அப்படியே கர்த்தர் இன்னமும் உங்களுக்கு சுயாதீன உரிமையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீற முயற்சிக்கிற போதும், யோசிக்கிற போதும், முடிவெடுக்கிற போதும், மீறுகிற போதும் கர்த்தர் உங்களை தடுக்கிறாரா? அவர் உங்களை தடுப்பது இல்லை. கர்த்தர் உங்களிடம் தம்முடைய வார்த்தையை கொண்டு பேசிக்கொண்டே இருப்பாரே தவிர தட்டிக்கொண்டே இருக்கிற உங்கள் கதவை உடைத்து கொண்டு வந்து உங்களை தடுத்து நிறுத்துவதில்லை. ஏனெனில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுயாதீன உரிமையை கொடுத்திருக்கிறார். அதாவது நீங்கள் உங்கள் இஷ்டப்படி, விருப்பப்படி, நீங்கள் நினைத்த நினைவின்படி நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யும் சுயாதீன உரிமையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் ஏவாளிடமும் சர்ப்பத்திடமும் சர்ப்பத்தை பற்றி பேசியிருப்பார். ஆனால் பாருங்கள், சர்ப்பத்தை ஏதேனை விட்டு துரத்தவில்லை. ஏனெனில் சர்ப்பத்திற்கும் சுயாதீன உரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சர்ப்பத்தை ஏதேனை விட்டு துரத்தியிருந்தால் ஆதாமும் ஏவாளும் ஏதேனிலே கர்த்தருடைய வார்த்தையை மீறி இருக்க மாட்டார்கள். ஆனால் பாருங்கள், கர்த்தர் அவ்விதம் செய்யவில்லை. ஏன்? இந்த இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், வந்து கொண்டும் இருக்கும். நீங்கள் சர்ப்பமானது உங்களை விட்டு துரத்தும்படியாக, யாராவது துரத்தும்படியாக நினைப்பீர்கள், ஜெபிப்பீர்கள், உ உபவாசிப்பீர்கள். ஆனால் பாருங்கள், நீங்கள் எவ்வளவுதான் ஜெபித்தாலும் உபவாசித்தாலும் உங்கள் பிரச்சனையாகிய சர்ப்பம் உங்கள் முன்தான் நிற்கும். ஒருவேளை சிறிது காலம் உங்களுக்கு தெரியாவிட்டாலும் அந்த பிரச்சனையானது மீண்டும் உங்கள் கண் முன்னே வந்து நிற்கும். ஏன் தெரியுமா? நீங்கள் பிரச்சனைகளைக் கண்டு புறமுதுகிட்டு ஓடும்படி கர்த்தர் உங்களை அவருடைய சாயலில் படைக்கவில்லை என்பதை உங்கள் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் பிரச்சனைகளைக் கண்டு புறமுதுகிட்டு ஓடும்படி கர்த்தர் உங்களை அவருடைய சாயலில் படைக்கவில்லை என்பதை உங்கள் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். இதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? உங்கள் கர்த்தர் கட்டுகளை அறுக்கிறவர் அல்ல. உங்கள் கர்த்தர் தாழ்பாள்களை உடைக்கிறவர் அல்ல. இவ்விதமான தம்முடைய சாயலில்தான் உங்களை கர்த்தர் படைத்திருக்கிறார். மீண்டும் மீண்டுமாக இதை சொல்லுவேன், உங்கள் தேவன் கட்டுகளை அறுக்கிறவர் அல்ல. உங்கள் தேவன் தாழ்பாள்களை உடைக்கிறவர் அல்ல. உங்கள் கர்த்தருக்கு கட்டுகளை அறுக்க சக்தி இருந்தாலும் அதை அறுக்க மாட்டார். உங்கள் கர்த்தருக்கு தாழ்பாள்களை உடைக்க சக்தி இருந்தாலும் அந்த தாழ்பாள்களை உடைக்க மாட்டார். இப்படிப்பட்ட தம்முடைய சாயலில்தான் உங்களை படைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவதற்கு கட்டுகளை அறுக்கிறவர் அல்ல, அவிழ்க்கிறவர்.
தாழ்பால்களை உடைக்கிறவர் அல்ல, திறக்கிறவர். இப்படித்தான் தம்முடைய சாயலில் உங்களை படைத்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளை கண்டு பயந்து நடுங்கி புறமுதுகிட்டு ஓடி ஒளிந்து கொள்ளும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை தம்முடைய சாயலில் படைக்கவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கட்டுகளை அவிழ்க்க பழகிக் கொள்ளுங்கள். தாழ்பால்களை திறக்க பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் கட்டுகளை அறுத்து எறிதல் கட்டியவனின் கட்டு வலிமையானது என்று காட்டுகிறது. நீங்கள் தாழ்பால்களை உடைத்தால் பூட்டியவனின் தாழ்பால் வலிமையானது என்று காட்டுகிறது. ஒருவன் உங்களை கட்டினால் அந்த கட்டை அவிழ்க்க முடியாவிட்டால் அதை அறுத்து விடுதலை ஆவீர்கள். மீண்டும் உங்களை அவன் கட்டுவான். நியாயப்பிரமாண உடன்படிக்கையின்படி திரும்ப திரும்ப பலி செலுத்த வேண்டியதாயிருக்கும். ஆனால் நீங்கள் அந்த கட்டை அவிழ்த்தால் அவனால் உங்களை மீண்டும் கட்ட முடியாது. உங்களை ஒருவன் ஒரு அறையில் சிறை வைத்தால் நீங்கள் அந்த பூட்டை உடைத்தோ அல்லது வேறு ஏதோ ஒரு வழியில் தப்பி ஓடினாலும் அவன் மீண்டும் உங்களை சிறைபிடிப்பான். ஆனால் அவன் பூட்டிய பூட்டை அந்த தாழ்பாலை உடைக்காமல் திறந்தால் மீண்டும் அவனால் உங்களை சிறைப்படுத்த முடியாது. கட்டுகளை அவிழ்க்க பழகிக் கொள்ளுங்கள். தாழ்பால்களை திறக்க பழகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் தேவன் உங்களை தம்முடைய சாயலில் படைத்திருக்கிறார். நீங்கள் குழந்தையாயிருக்கிற பொழுது உங்கள் கர்த்தர் தம்முடைய கரங்களால் உங்களுக்கு உணவூட்டுவார். நீங்கள் குழந்தையாயிருக்கிற பொழுது உங்கள் கர்த்தர் தம்முடைய கரங்களால் உங்களுக்கு உணவூட்டுவார். நீங்கள் வளர வளர நீங்கள் உங்கள் கரங்களை வைத்தே உணவு உணவருந்துவீர்கள். அதை உங்கள் தேவன் ரசித்து கொண்டிருப்பார். சாகுமுறை குழந்தையாய் இருந்து கொள்ளுங்கள், அதில் தவறு அல்ல. உங்களுக்கு இழி சொல்லும் இருப்பது இல்லை. இவனுக்கு ஏழு கழுதை வயதாகிறது பாரு, இன்னும் குழந்தையாகவே இருக்கிறான். இவனை சொல்லி தப்பு இல்லை, இவனுடைய அப்பனோட வளர்ப்பு சரியில்லை என்கிற இழி சொல்லை அவர் துடைத்து கொள்வார். ஏனெனில் உங்கள் பரம தகப்பனுக்கு உங்கள் மீது கொள்ள பிரியம். உங்களை பெற்றெடுத்த உங்கள் தந்தைக்கோ தாய்க்கோ இந்த உலகத்தில் உங்கள் செயலினால் ஏதாவது ஒரு இழிசொல் உண்டாக இடம் கொடுப்பீர்களோ? நீங்கள் அப்படி இடம் கொடுத்தால் அவருடைய பிள்ளைகள் நீங்கள் என்று உங்களை உங்கள் சுற்றத்தார் பெருமை கொள்வாரோ? நீங்கள் உங்கள் தேவனைப் போல கட்டுகளை அவிழ்க்க பழகிக் கொள்ளுங்கள். தாழ்பால்களை திறக்க பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் குழந்தைகளாயிருந்தால் பிறருக்கு புரோஜனமாயிருப்பது எப்படி? கட்டப்பட்டவர்கள் அநேகர், கட்டப்பட்டு கொண்டிருப்பவர்களும் அநேகர், சிறையிருப்பில் இருக்கிறவர்கள் அநேகர், சிறைப்பட்டு கொண்டிருப்பவர்களும் அநேகர் என்று சிலுவையிலே கட்டுகளை அவிழ்த்தவரும் தாழ்பால்களை திறந்தவருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார். இன்னும் நீங்கள் குழந்தையாயிருந்து வயதில் முதிர்வடைந்து குழந்தையாகவே மரிப்பதற்கு இன்னும் ஏதேனும் காரணங்கள் உள்ளனவா? இன்னும் நீங்கள் குழந்தையாயிருந்தால் பிறருக்கு புரோஜனமாயிருப்பது எப்படி? அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ குறைவு. வயதில் முதிர்வடைந்து குழந்தையாயிருப்பவர்களே அநேகர். நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம். உங்களை சுற்றியே அறுவடை நிறைந்திருக்கிறது.
கடினமாகவும் கஷ்டப்பட்டும் உழையுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அறிவையும் திறமையும் ஞானத்தையும் சாமர்த்திய தன்மையும் இப்படி போன்ற உங்களிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் பயன்படுத்துங்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாயின் வார்த்தைகளால் அல்ல, உங்கள் வாழ்க்கையினால் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். உங்கள் பரிசுத்த நடக்கையினால் மட்டுமல்ல, உங்கள் ஆசீர்வாத வாழ்க்கையினாலும் சுவிசேஷத்தை பிறர் கண்களுக்கு அறிவியுங்கள். உங்கள் பரிசுத்த நடக்கையினால் மட்டுமல்ல, உங்கள் ஆசீர்வாத வாழ்க்கையினாலும் சுவிசேஷத்தை பிறர் கண்களுக்கு அறிவியுங்கள். உங்களை சுற்றி அறுவடை மிகுதியாயிருக்கிறது. இன்னும் குழந்தைகளாயிருந்தால் பிறருக்கு சுவிசேஷமாய் இருப்பது எப்படி? உங்கள் அறிவு சொல்வதை கேட்க வேண்டுமா? உங்கள் மனது சொல்வதை கேட்க வேண்டுமா? நீங்களே முடிவு செய்யுங்கள். நீங்கள் ஏதேனின் வாழ்க்கையில் இருக்க வேண்டுமா? இல்லை வனாந்தர வாழ்க்கையில் இருக்க வேண்டுமா? இல்லை எகிப்தின் வாழ்க்கையில் இருக்க வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள்.